அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் ஐம்பத்தி ஏழின் தொடர்ச்சி. அச்சுதன் சற்றே பின்வாங்கி நிதானிப்பதை பட்டதிரி கண்டார். அவருக்குள் இருந்த சகல புலன்களும் விழித்துக் கொண்டன. அவன் அந்த பிரயோகத்தை சோழ வீரனுக்கு எதிராக உபயோகிக்க முடிவு செய்திருக்கிறான் என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. அது தவறு என தோன்றியது. அதனை தடுக்க வேண்டுமென தோன்றியது. வேண்டாமடா தம்பி, அது பிராணாபாயம் நேரும் காலங்களில் மட்டுமே பிரயோகிக்கப்பட வேண்டிய ஒன்று என குரல் எடுத்து கூவ வேண்டுமென தோன்றியது. களரியில் கண்ணுக்கு தெரியாமல் சூட்சும வடிவில் ஆவிர்பவித்திருக்கும் நூற்றுக்கணக்கான, இல்லை இல்லை ஆயிரக்கணக்கான கண்கள் அவரை துளைத்து எடுப்பதைப் போல பார்த்து கொண்டிருந்தன. நீதான் குற்றவாளி, நீதான் குற்றவாளி. ஆம், நான் தான் குற்றவாளி. புனித மிக்க களரி மண்ணில் இப்போது நடக்கப் போகும் இந்த பாவ காரியத்திற்கு நீதான் பொறுப்பேற்க வேண்டும். நீதான், நீ மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். ஆம், நான் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். தம்பி. சம்பந்தமில்லாமல் எங்கிருந்தோ எழும் மூத்தவரின் குரல். நாராயணா! அதற்கு பின்னால் எழும் அச்சனின் குரல். பட்டதிரி! இது ஆதித்தன் குரல். பட்டத்து இளவரசன் ஆதித்த கரிகாலனின் பயங்கரமான குரல். களரியின் நாலாபுறங்களிலிருந்தும் எழுந்த அந்த குரல்கள் அவரை சுற்றி வளைத்தன. நரசிம்ம பிரயோகத்திற்கு என குறிப்பிட்ட வடிவும் சுவடும் இருந்தன. அந்த வடிவில் அச்சுதன் தன்னை நிறுத்தி கொண்டான். வலக்காலை முன்வைத்து இடக்காலை பின்வைத்து வலது தோளை திருப்பி அவனது வாய் பிரயோக மந்திரங்களை உச்சரிக்க துவங்கின. விடாமல் தாக்கிக் கொண்டிருந்த அச்சுதன் சட்டென ஒரு நிதானத்திற்கு வந்து மழப்பாடியாரிடமிருந்து விலகி நின்று குறிப்பிட்ட வடிவில் நிற்பதை அருள்மொழிவர்மர் கவனித்தார். என்ன செய்ய முயல்கிறான் இவன்? எதற்காக இப்படி விலகி நிற்கிறான்? அவன் நிற்கும் நிலை. தன்னை இடைவிடாமல் தாக்கிக் கொண்டிருந்தவன் நிதானத்திற்கு வந்து தன்னிடமிருந்து விலகி நிற்பதை மழப்பாடியார் எச்சரிக்கையுடன் கவனித்தார். அவருக்கும் களைப்பு மிக அதிகமாக இருந்தது. வெளியே பெய்திருக்கும் மழையைப் போல அவர் உடலில் இருந்தும் வியர்வை வெள்ளமாக பெருக்கெடுத்துக் கொண்டிருந்தது. அவன் குறிப்பிட்ட வடிவ நிலைக்கு வந்து வலக்காலை முன்வைப்பதை கண்டதுமே அவருக்கு ஏராளமான அதிர்ச்சி உண்டாயிற்று. இது சிம்ம வடிவ நிலை அல்லவா? அவ்வளவுதான், அவரை ஒருவித மயக்கம் சூழத் தொடங்கியது. வானிலிருந்து ஒரு சக்தி தனக்குள் மையம் கொள்வதை அச்சுதன் உணர்ந்தான். படுவேகமாக திகிரி போல சுழன்று கொண்டிருக்கும் சக்தி உச்சரித்துக் கொண்டிருக்கும் மந்திரத்தின் வேகத்தை கூட்ட கூட்ட திகிரியும் பலத்த வேகத்தில் சுழலத் துவங்கியது. இனி இதனை பிரயோகிக்க வேண்டியதுதான். அவன் மழப்பாடியாரை ஒரே எட்டில் நெருங்கி வந்தான். இதில் அவரை தீண்ட வேண்டிய அவசியமில்லை. இது மெய்த்தீண்டா தாக்குதல். ஆனால் குறி தவறக்கூடாது. நூலிலை அளவும் பிசகக்கூடாது. எச்சரிக்கை.
அவன் சக்தி முழுவதையும் ஆள்காட்டி விரலுக்கு கொண்டு வந்து மழப்பாடியாரின் புருவங்களுக்கு மத்தியில் அமைந்திருந்த திலர்த்த வர்மத்தின் மீது பாய்ச்சுவதற்காக கரங்களை உயர்த்தி ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் நீட்ட, களரியில் ஏற்றப்பட்டிருந்த விளக்குகள் சூறை காற்றால் ஒரு பெரும் அலைக்கழிப்பு அனுபவிக்க கன நேரம் தனக்கெதிரே மீண்டும் அந்த கிழட்டு உருவம் நிற்பதை கவனித்தான் அச்சுதன். எல்லையில்லாத கோபத்துடன் அதை இமைக்காமல் அவனையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தது. அந்த பார்வை குடலை பிரட்ட உடல் பயத்தால் நடுங்கியது. விரல்களின் நுனியில் வெளிப்படுவதற்கு ஆயத்தமாக ஏராளமான வேகத்துடன் சுற்றி சுழன்று கொண்டிருக்கும் நரசிம்மா கர்ஷன சக்தியை பூமியில் பாய்ச்சி விடலாமா என கூட ஒரு கணம் தோன்றியது. ஆனால் அதற்குள் அவன் அந்த சக்தியின் மீதான கட்டுப்பாட்டை இழந்துவிட எல்லையற்ற வேகத்துடன் அது கிழவரின் திலர்த்த வர்மத்தை நோக்கி பாய்ந்தது. அப்படி பாயும் போது அவனது உடலில் இருந்த மிச்சமிருந்த சக்தி முழுவதும் சொட்டு விடாமல் உறிஞ்சி குடிக்கப்பட்டது. அவன் மயங்கிச் சரிந்த கடைசி கணங்களில் எதிரே நின்றிருந்த கிழட்டு உருவத்திற்கு நேர் பின்புறமாக களரி மூலையிலிருந்து பட்டதிரி அதிர்ச்சியுடன் தன்னை கண்ணிமைக்காமல் கவனித்துக் கொண்டிருப்பதை கண்டான். அண்ணா என அவனது வாய் முணுமுணுத்தது. அடுத்த கணம் இருள் முற்றிலுமாக அவனை சூழ்ந்து கொண்டது. அச்சுதன் வலக்காலை முன்வைத்து சிம்ம வடிவு நிலையில் நிற்பதை கண்டதுமே மழப்பாடியாருக்கு ஒரே ஒரு காட்சிதான் நினைவிற்கு வந்தது. மறக்கவே முடியாமல் மனதில் பதிந்திருக்கும் ஒரு காட்சி. வெண்பரிசாரத்தில் பல நாட்களுக்கு முன்பு அவர் பார்த்த அந்த பிரகலாத தரிசன கூத்தில் இடம்பெற்ற இறுதி காட்சி. நரசிம்மம் ரணியனை கிழித்து கொன்றுவிட்டது. ஆனாலும் அதன் வெறி அடங்கவில்லை, கோபம் தணியவில்லை. கண்களில் தென்படும் அனைத்தையும் கிழித்து கொன்று கொண்டிருந்தது. அதன் வெறியை தணிப்பதற்காக மேலிருந்து சிவம் இறங்க அதன் விசித்திரமான தோற்றத்தைக் கண்டு சிம்மம் அதையும் வெறியுடன் தாக்க முற்பட, அந்த காட்சியில் நரசிம்மமாக வேடம் கட்டியிருந்த கிருஷ்ண சாக்கியர் இதே போன்று சிம்ம வடிவு நிலையில்தான் நின்றார். இதே போலத்தான் வலக்கரத்தை எதிரில் தெரிந்த சிவத்தை நோக்கி உயர்த்தினார். அப்படியானால் அப்படியானால் அவரது உடல் அனிச்சையாக செயலாற்ற துவங்கியது. கால்களுக்கு எங்கிருந்தோ அசுர பலம் வந்தன. எம்பி குதிக்க வேண்டுமென தோன்றியது. அப்படி எம்பும் போது உடலை விரைப்பாக நேரே நீட்டி சுற்றி சுழன்று பறக்க வேண்டும் என்று தோன்றியது. ஏனெனில் அந்த கூத்திலும் நரசிம்மத்திற்கு எதிரே நின்ற சிவம் அப்படித்தான் கன நேரம் எம்பி குதித்து சுழன்றது. அச்சுதனிடமிருந்து முழு சக்தியும் வெளிப்பட்ட கணத்தில் அவர் கால்களை மடக்கி எம்ப முயல யாரோ அவரை அந்தரத்தில் தூக்கி அடித்தார்கள். அவரது உடல் சுழன்றபடியே பூமியிலிருந்து மேலே சென்றது. அப்படி சுழல்கையில் மடங்கி இருந்த கால்கள் தாமாகவே நீண்டு விட்டன. காதுகளுக்கு அருகில் எவரோ ஒரு ஸ்லோகத்தை மெல்லிய குரலில் முணுமுணுப்பது போல தோன்றியது.
நரசிம்மா கர்ஷனம் என்ற இது தடுக்க முடியாத வலிமையோடு கூடியது. இதிலேதான் இதனை அடக்கும் பெரும் முறையும் உள்ளது. இந்த சூட்சுமமான முறையையே பரமேஸ்வரன் கையாண்டு சரப வடிவோடு முன்னர் கேசவனை அடக்கினார். பலராம நம்பூதிரியின் அபியாச கர்மண ஓலைகளிலிருந்து காணாமல் போயிருந்த அந்த கடைசி அடிகள் அவைதான் என்பதை உணரும் நிலையில் மழப்பாடியார் அப்போது இல்லை. அச்சத்திலும் குழப்பத்திலும் உறைந்து போய் நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்த பட்டதிரிக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நரசிம்மா கர்ஷனத்தை ஆவாகித்த அச்சுதன் வலக்கரத்தை மேல் உயர்த்தி இரண்டு விரல்களை மட்டும் நீட்டி தெளிவாக எதிரே நின்ற வீரன் மீது பிரயோகிப்பது வரை அவருக்கு புரிந்தது. ஆனால் அதற்கு அடுத்த கணம் அந்த சோழ வீரன் கண்ணிமைக்கும் நேரத்தில் கால்களை ஊன்றி வானில் எழும்பி என்ன செய்து கொண்டிருக்கிறான் அவன்? தமது வாழ்நாளில் நரசிம்ம பிரயோகத்திற்கு எதிரான அப்படி ஒரு எதிரியக்கத்தை அவர் கண்டதே இல்லை. பிரம்மை பிடித்தவர்களாக ஒன்றும் செய்ய தெரியாமல் சக்தி முழுவதையும் உள்வாங்கி சுருண்டு விழுந்தவர்களைத்தான் அவர் கண்டிருக்கிறார். ஆனால் ஆனால் இவன் என்னவோ செய்து கொண்டிருக்கிறானே, என்ன இது? சட்டென பட்டதிரிக்கு மந்திரம் போட்டது போல சகலமும் விளங்கியது. ஆம், சகலமும். ஒரு கரத்திற்கு மேல் மறு கரத்தை வைத்து அதனை திருப்பி புரட்டி போட்டு ஆச்சாரியார் ரவிநீலி விளக்க முயன்றது இதைத்தான். அண்ணனார் ஒரு ஹஸ்தமாக தமக்கு பிடித்து காட்டியதும் இதைத்தான். அப்படியெனில் அவர் கூற வந்த அந்த வார்த்தை சரட, சரட அல்ல, சரப. ஆம், சரபம், சரப பிரயோகம். உடல் முழுவதையும் பூமியிலிருந்து ஓரிரு அடிகள் உயர இதோ அந்த சோழ வீரனின் முகம் இப்போது வான் பார்க்கிறது. அவனது உச்சந்தலை அச்சுதனின் நீட்டப்பட்ட விரல்களுக்கு நேராக வந்துவிட்டது. பிரயோகங்கள் எல்லாமே சக்தியின் சொரூபங்கள், உருவகங்கள். நரசிம்மம் என்பது கூட ஒரு விதமான பிரபஞ்ச சக்தியின் உருவகம் எனில் சரபம் என்பது வேறு விதமான உருவகம். சரபம் நரசிம்மத்தை எதிர்க்கவில்லை, அதனுடன் நேருக்கு நேராக சண்டையிடவில்லை. ஆனால் அதன் கட்டுக்கடங்காத கோபத்தை குறைத்தது. அதாவது அந்த சக்திக்கு எதிர்விசை கொடுக்காமல் அதனை திசை திருப்பி விட்டுவிட்டது. இரண்டுக்குமே சிம்ம வடிவில் அமைந்த சிரம், சிம்ம வடிவ உடல். சரபம் நரசிம்மாகர்ஷணம் என்ற சக்தி முழுவதையும் உச்சந்தலை வழியாக உள்வாங்கிற்று. அதனை குறிக்கவே அதனது முகம் சிம்ம முகமாக காட்டப்படுகிறது. அப்படி உள்ளே வாங்கப்பட்ட சக்தியை அது உடல் வழியே தடையின்றி செல்ல அனுமதித்தது. அதனை குறிக்கவே சிம்ம உடல். எனில் நரசிம்மா கர்ஷணம் என்பது என்ன? திலர்த்த வர்மத்தின் வழி பிரயோகித்து உடலின் தனஞ்சய வாயுவை விகாரப்படுத்தும் ஒரு வகையான பிரயோகம். திலர்த்தத்தின் வழியே அந்த ஆகர்ஷணம் உள்வாங்கப்படாமல் உச்சந்தலை வழியே உள்வாங்கப்பட்டால் என்ன ஆகும்? உச்சந்தலையில் என்ன இருக்கிறது? உடலின் நூற்றி எட்டு வர்மஸ்தானங்களுக்கும் தலைவனாக விளங்கும் தனஞ்சய வர்மம் இருக்கிறது. அப்படியானால் இந்த வீரன் திலர்த்தத்தின் வழி பிரயோக சக்தியை வாங்காமல் தனஞ்சய வர்மத்தின் வழியாக அதனை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொருள்.
அப்படி உள்வாங்கப்படும் பெரும் சக்தி என்ன செய்யும்? எங்கு பாயும்? நரசிம்மாகர்ஷணம் என்பது அதோமுக சக்தி, அதாவது கீழ்நோக்கி பாயும் சக்தி. அதனால் அவனது உச்சந்தலையில் இறங்கியுள்ள ஆகர்ஷணம் மூளையிலிருந்து இருதயத்திற்கும், இருதயத்திலிருந்து அடிவயிற்றுக்கும், அடிவயிற்றிலிருந்து தொடைகளுக்கும், தொடைகளிலிருந்து முழங்கால்களுக்கும், முழங்காலிலிருந்து பாதங்களுக்கும் தான் பாய்ந்தாக வேண்டும். பாதங்களின் மூலம்தான் ஆகர்ஷணத்திற்கு பூமியுடன் இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பு ஏற்பட்ட பிறகே சக்தி பூரணமடைந்து ஒட்டுமொத்தமாக உடலில் பரவி தாக்குதல் முழுமை பெற வேண்டும். ஆனால் இவனது உடலோ அந்தரத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் அப்படியானால் ஆகர்ஷணத்திற்கு பூமியின் இணைப்பு கிடைக்காமல் போய்விடுமோ? ஆகா, இது மிக முக்கியமானதாயிற்றே. ஆக நரசிம்மாகர்ஷண சக்தி கீழ்நோக்கி பாயும் போது உடல் தரையை தொட்டு கொண்டிருக்க கூடாது என்பதுதான் இதன் மிகப்பெரிய ரகசியம். அது மட்டுமல்ல, வானில் எழும்பும் உடல் பூமியின் மட்டத்திற்கு சமமாக இருந்தால்தான் அது பூமியின் மீது பாயாமல் இருக்கும். அதாவது ஏறக்குறைய பூமியின் மட்டத்திற்கு இணையாக உடலையும் எழுப்பியாக வேண்டும். இது எப்போது சாத்தியம்? உடலை உருட்டி உருட்டி மேலே எழுப்பினால் மட்டுமே சாத்தியம். அதைத்தான் இந்த வீரன் செய்து கொண்டிருக்கிறான். அதனைத்தான் ஆச்சாரியாரும் ஒரு கரத்தின் மேல் மறு கரத்தை வைத்து செய்து காட்டியிருக்க வேண்டும். உடல் பூமியில் இருக்கக்கூடாது என்பதனை சூட்சுமமாக குறிப்பிடுவதற்காகவே சரபத்தின் உடலில் விரிந்த சிறகுகள் காண்பிக்கப்படுகின்றன. அதாவது அது பறந்து கொண்டிருக்கிறது. மிக கனமான சிம்ம உடல், ஆனால் அதனை சுமந்து கொண்டு வானத்தில் எழும் அளவிற்கு வலிமை படைத்த இரு சிறகுகள். ஆகா, அற்புதம், அற்புதம்! மிக உன்னதமான எதிர் பிரயோகத்தை புரிந்து கொண்டு விட்ட மகிழ்ச்சியில் பட்டதிரி தன்னையே மறந்தார். அந்தரத்தில் சுழன்று கொண்டிருந்த வீரனின் வலக்கால் பெருவிரல் கன நேரம் தனது புருவத்தின் மத்திக்கு நெல்லிடை கீழாக அமைந்துள்ள திலர்த்த வர்மத்திற்கு வருவதை அவர் உணரவே இல்லை. சரபத்தின் உயர்ந்திருக்கும் வலக்கால் எதனை குறிக்கிறது என்பதும் அவருக்கு தெரியவில்லை. மழப்பாடியாரின் உடலில் தங்க முடியாமல், அவ்வாறு தங்குவதற்கு தேவையான இணைப்பு கிடைக்காமல் அவரது வலக்கால் பெருவிரலின் வழியே வெளியேறி கொண்டிருந்த அந்த பெரும் சக்தி நேராக பட்டதிரியின் நெற்றி பொட்டில் பாய்ந்தது. சுரீர்! ஏதோ வாள் போன்ற ஒன்று தலையை ஆவேசத்துடன் தாக்க அடுத்த கணமே அவருக்கு கண்கள் சுழற்றி கொண்டு வந்தன. நின்ற இடத்திலேயே அப்படியே சுருண்டு விழுந்தார் பட்டதிரி. அன்று காந்தலூர் களரியில் மழப்பாடியார் நிகழ்த்திய சரப பிரயோகம் வெறும் தற்செயலானதொரு நிகழ்வு அல்ல. அதற்கு பின்னால் ஒரு பெரும் கதையே இருந்தது.
தனது இளமை காலத்தை மூளிக்குளத்து சாலையில் கழித்த ரவி நீலிக்கு சரப பிரயோகம் பற்றிய சில பண்டைய குறிப்புகள் கிடைத்திருந்தன. ஏனெனில் மூளிக்குளத்து சாலையில்தான் அந்த பிரயோகமே கண்டறியப்பட்டிருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் படித்த காலத்தில் அதனை பற்றிய விரிவான ஞானம் அழிந்திருந்தது. பரம்பரை பரம்பரையாக குரு வழி மூலமாக மட்டுமே கற்றுக் கொடுக்கப்பட்ட வித்தையாதலால் சில பிரயோகங்கள் நாளாவட்டத்தில் வழக்கொழிந்து போய்விடுவது இயல்பானதாகவே கருதப்பட்டது. ஆகவே தமக்கு கிடைத்த குறிப்புகளை மட்டுமே வைத்துக் கொண்டு அதனை ஆராய்ந்தார் ரவி நீலி. அவரது வாழ்நாளில் அந்த பிரயோகத்தை முழுவதுமாக அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் தமது இறுதி காலத்தில் தமக்கு தெரிந்தவற்றை சங்கர்ஷண பட்டதிரிக்கு கற்றுக் கொடுத்து அதனை பற்றி மேலும் ஆராய வேண்டும் என கட்டளையிட்டார். சங்கர்ஷணர் ஆனவரை முயன்றும் பெரிதாக அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் தமது நண்பரான திருமூல சாக்கியர் கட்டிய பிரகலாத தரிசனம் என்ற கூத்தை நீண்ட நாட்களுக்கு பின் பார்த்தவர் அதன் கடைசி காட்சி அமைந்திருந்த விதத்தை கண்டு திடுக்கிட்டார். அதில் சரபம் நரசிம்ம பிரயோகத்தை குறிப்பிட்ட விதத்தில் எதிர்கொண்டு நரசிம்மத்தை சாந்தப்படுத்தியது. சாக்கியரும் சங்கர்ஷணரும் சேர்ந்து அதனை துருவி துருவி ஆராய்ந்தார்கள். இறுதியில் ஒரு முடிவிற்கு வந்தார்கள். பல தலைமுறைகளுக்கு முன் மூழிக்குளத்திலிருந்து கழிக்குடிக்கு வந்து சேர்ந்த பலராம நம்பூதிரியின் மூலம் அந்த பிரயோகமும் ஸ்ரீவல்லப பெருஞ்சாலைக்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும். அப்போது சாக்கியர் குடும்பத்திற்கும் சாலைக்கும் நிலவிய நெருங்கிய தொடர்பால் ரணியவதம் என்கிற பரம்பரை கூத்துக்கள் எப்படியோ புகுத்தப்பட்டிருக்க வேண்டும். வழி வழியாக பயிற்றுவிக்கப்படும் கூத்து முறையாதலால் சாக்கியர் காலம் வரை அந்த அபிநயமும் நல்லபடியாக வந்து சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த காட்சியும் அபிநயமும் உண்மையில் எதை குறிப்பிடுகின்றன என்பதை சாக்கியர் குடும்பத்து பெரியவர்களே அதுவரை அறிந்திருக்கவில்லை. அந்த சூட்சுமத்தை தெரிந்து கொண்ட முதல் மனிதர் திருமூல சாக்கியர்தான். இத்தகைய முடிவுகளுக்கு வந்த பிறகு சங்கர்ஷண பட்டதிரி தமது நண்பரிடம் ஒரு சத்தியத்தையும் வாங்கி கொண்டார். அதாவது தாமாக குறிப்பிட்டு சொல்லும் வரை அவர்கள் இருவரும் கண்டறிந்துள்ள அந்த சரப பிரயோகத்தை பற்றி சாக்கியர் ஒருவரிடமும் மூச்சுவிடக் கூடாது. அது வெளியில் தெரிந்தால் அதனால் வேண்டாத பல விளைவுகள் ஏற்படலாம் என அவர் பயந்தார். கடைசியில் சங்கர்ஷணரால் தாம் கண்டறிந்த ரகசியத்தை ஒருவரிடமும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. அதனை பூரணமாக அறிந்திருந்த சாக்கியரையோ அவர் செய்து கொடுத்திருந்த சத்தியம் தடுத்தது. அதனால் தான் ஊடகமாக அந்த நாடகத்தை பார்க்கும்படி தம்மை சந்திக்க வந்திருந்த தம்புராட்டியாரை அவர் வற்புறுத்தினார். அதனால் ஏதேனும் நன்மை ஏற்படும் என அவருக்கு தோன்றியது. இவ்வாறாக அன்று காந்தலூர் களரியில் அரங்கேறிய சரப பிரயோகத்திற்கு பின் பற்பல காலகட்டங்களில் நிகழ்ந்த தொடர்பற்ற பல சம்பவங்கள் காரணிகளாக அமைந்திருந்தன.
ஆனால் ஒரு நீண்ட சங்கிலியின் கண்ணிகளைப் போல இவற்றை இத்தனை துல்லியமாக பின்னி பிணைத்தது யார் என்ற கேள்விக்கு நம்மால் உறுதியாக பதிலளிக்க முடியவில்லை. கடவுள் என்றும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இயக்கும் பெரு சக்தி என்றும் ஒழுங்கின்மை கோட்பாடு என்றும் அவரவர் நம்பிக்கைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப ஏதாவது ஒரு விளக்கத்தை நாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியதுதான். களரியில் இருந்த அனைவரும் மழப்பாடியாரையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க பட்டதிரி ஒரு விதமாக ஒடிந்து சரிவதை அருள்மொழிவர்மரின் கண்கள் எப்படியோ கவனித்து விட்டன. ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது என்பது அவருக்கு புரிந்தது. ஒரு ஆவேசம் உந்தி தள்ள உடனடியாக எழுந்தவர் பட்டதிரியை நோக்கி ஓடி நாளை எட்டில் அவரை அடைந்து விட்டார். கால்களை மடக்கி தமது தொடைகளில் பட்டதிரியின் தலையை இருத்திக் கொண்டார். பட்டதிரியின் கண்கள் திறந்தன. எதிரே அருள்மொழிவர்மரின் வருத்தத்தில் தோய்ந்த முகம் விளக்கொளியில் நன்றாக தெரிந்தது. அதில் குரோதமில்லை, பகை இல்லை, கோபமில்லை, வருத்தம் மட்டுமே தெரிந்தது. ஆற்றல் மிக்க அந்த முகத்தை, ஒளி பொருந்திய அந்த விழிகளை பட்டதிரி பல்லாண்டுகளாக அறிந்திருந்தார். வார்த்தைகளிலே விவரிக்க ஒண்ணாத பலவிதமான எண்ணங்கள் அவரை ஆக்கிரமித்தன. சோழ மாளிகைகளில் அண்ணா, அக்கா என்று சதா சர்வ காலமும் கூவியபடியே துள்ளித் திரிந்த பாலகன் அவரது நினைவிற்கு வந்தான். அவரது கண்களில் ஈரம் கசிந்தது. அருள்மொழி! ஒருமையில் உரிமையுடன் தம்மை விழிக்கும் ஆச்சாரியாரை வியப்புடன் கவனித்தார் அருள்மொழிவர்மர். சொல்லுங்கள். அருள்மொழி, நான் வாழ்வில் பல்வேறு கொடிய பாவங்களை புரிந்திருக்கிறேன். எங்கே அந்த பாவச்சுமை அடுத்தடுத்த பிறவிகளிலும் என்னை தொடருமோ என பயந்தேன். நல்ல வேளை உன்னுடைய வீரனின் முயற்சியால் இந்த பிறவியிலேயே அதற்கு தண்டனை கிடைத்துவிட்டது. அச்சுதன் செலுத்திய பிரயோகம் நேராக என் மீது பாய்ந்து விட்டது. உனது வீரனின் சர்வ பிரயோகம் மிக மிக பிரமாதம். அவன் நன்றாக இருக்கட்டும். அவனுக்கு அதனை ரேணுகாதான் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். என்னை விட வித்தையில் மேம்பட்டவளாகிவிட்டாள். அவளுக்கும் எனது ஆசைகளை கூறு. எனக்கு அதிக அவகாசம் இல்லை. தலை இரண்டாக வெடித்துவிடும் போல் இருக்கிறது. உடலின் அத்தனை நரம்புகளும் தேள் கொட்டியதைப் போல கடுகடுக்கின்றன. இந்த பிரயோகம் எத்தனை கொடியது என்பதை இப்போது பரிபூரணமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனது உயிர் பிரியும் முன் நான் உனக்கு சொல்ல வேண்டியது ஒன்று உண்டு. சொல்லுங்கள். உனது அண்ணனின் கொலை உண்மையில் ஒரு விபத்து அருள்மொழி. அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் அவனை சந்திக்கச் செல்லவில்லை. அங்கு நடந்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது. நாங்கள் என்றால் யார் யார்? எதற்காக அண்ணனை சந்திக்கச் சென்றீர்கள்? அங்கு என்னதான் நடந்தது? பட்டதிரியின் முகத்தில் பிரேதக்கலை வந்து படிந்தது. அது உனக்கு மிகவும் கசப்பான உண்மையாக இருக்கும் அருள்மொழி. அவசியம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமா? ஆம், தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எத்தனை கசப்பானதாக இருந்தாலும் உண்மையை தெரிந்து கொள்வது நல்லதென்றே நினைக்கிறேன். சற்றே அருகில் வா.
இதற்குள் அவர்களை சுற்றி பெரிய கூட்டம் சேர்ந்து விடவே அனைவரையும் விலகியிருக்கச் சொல்லிவிட்டு பட்டதிரியின் வாய்க்கருகில் காதுகளை கொண்டு சென்றார் அருள்மொழிவர்மர். ஒருவருக்கும் கேட்காத வண்ணம் மிக மிக மெல்லிய குரலில் பட்டதிரி அப்படி என்னதான் அவரிடம் கூறினாரோ நமக்கு தெரியாது. ஆனால் அவர் பேச பேச அருள்மொழிவர்மரின் முகத்தில் சொல்ல வண்ணாத துக்கம் வந்து படிந்தது. அவரது கண்கள் இறுக மூடிக்கொண்டன. வாய் சிவசிவா என இடைவிடாமல் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. அவ்வளவுதான், போதுமா? ஆண்டவா, இதற்காகத்தான் இதற்காகத்தான் இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று. ஆச்சாரியாரே, நானும் உங்களிடம் ஒரு முக்கியமான உண்மையை தெரிவிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அது அத்தனை கசப்பானது அல்ல. இருங்கள். பேரரசர் சற்று தூரத்தில் விலகி நின்றிருந்த கம்பன் மணியனாரை சைகையில் நெருங்கி வருமாறு அழைத்தார். அவர் அருகில் வந்ததும் அவரது முகத்தை பட்டதிரி நன்கு காணுமாறு அருகில் கொண்டு வந்து நிறுத்தினார். இவர் இன்னார் என்று உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா? பட்டதிரிக்கு நாவு இழுத்து கொண்டது. உடம்பின் வெவ்வேறு நரம்புகளும் தமது இயல்பை இழக்கத் துவங்கி இருந்தன. திலர்த்த வர்மத்தின் வழியாக உள்வாங்கப்பட்டிருந்த அந்த பயங்கர சக்தி தன்னுடைய வேலையை பூரணமாக காட்டத் துவங்கி இருந்தது. அந்த நிலையிலும் கூர்மையாக மணியனாரின் இளமை பொங்கும் திருமுகத்தை விளக்கொளியில் கண்டார். சற்றே வளைந்து தெரிந்த இளையவரின் இடப்புருவத்தை அவரது கண்கள் ஊன்றி கவனித்தன. அருள்மொழி, இவன் இவன் ஆம், நீங்கள் நினைப்பது முற்றிலும் சரி, இவர்தான். அருள்மொழிவர்மர் பட்டதிரியின் காதுகளில் ஏதோ புகன்றார். அடுத்த கணம் எல்லையில்லாத பெரும் மகிழ்ச்சி அவரது முகத்தில் தெரிந்தது. அருள்மொழி, எனக்கு எத்தனை பெரிய உபகாரம் செய்துவிட்டாய்! காந்தலூர் மகாதேவர் அருளினால் என் மனம் எத்தனை பரிசுத்த ஆ எத்தனை பரிசுத்தமாகிவிட்டது. நீ நன்றாக நீண்ட ஆயுளுடன். அவரது கைகளும் கால்களும் இழுத்து கொண்டன. வாயில் நுரை தள்ளியது. நீர் கொண்டு வாருங்கள் என எவரோ அலறுவதும் கேட்டது. சில கணங்களில் அருள்மொழிவர்மரின் மடியில் பட்டதிரி மயங்கிச் சரிந்தார். அங்கிருந்த அனைவரின் கவனமும் பட்டதிரியின் மீதே படிந்திருக்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சட்டர்கள் மூவர் மயங்கி கிடந்த அச்சுதனை சப்தம் இல்லாமல் தூக்கி கொண்டு களரிக்கு வெளியே சென்று மறைந்தார்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.